தினமும் ஐந்து ஆரோக்கிய குறிப்புகள். நம்ம எந்த அளவுக்கு திடப்பொருட்களை குறைச்சு திரவ பொருட்களை அதிகமா எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் எடை கூடாமலையும் ஓலச்சதை, தொப்பை, வயிறு பெருக்கிறது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்க முடியும். நம்ம சாப்பிடுற வேலைக்கு நடுவுல ஒரு கப் தயிருக்கு மூன்று பங்கு நீர் கலந்து மோரா ரெண்டு டம்ளர் வரைக்கும் அருந்தலாம். இப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா மோர் குடிக்கலாம். இதனால நல்லா ஜீரணமாகி தேவையில்லாத கழிவு பொருட்கள் எல்லாமே மலக்குடலுக்குள்ள தள்ளப்படுது. நல்ல பிஞ்சு வெள்ளரிக்காவா எடுத்து கழுவி சுத்தம் செஞ்சு ஒரு நாளைக்கு ரெண்டு வரைக்கும் சாப்பிட்டு வரலாம். இதனால உடல்ல நீர்ச்சத்து அதிகமாகி ஜீரண சக்தி மேம்பட்டு கொழுப்பு கரைச்சு மலக்குடல் வழிய வெளியேற்றுது. இதனால தொப்பை ஏற்படாம நம்ம பாத்துக்க முடியும். இயல்பாவே ஊறுகாயில உப்பு ரொம்ப அதிகமா தான் இருக்கும் இல்லையா? உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க ஊறுகாய், மோர் மிளகா, வற்றல், அப்பளம் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. செரிமான சக்தி அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரியான நேரத்துல சரியான உணவுகளை சாப்பிடணும். பொரித்த உணவுகளை, கெட்டுப்போன உணவுகளை நம்ம தவிர்க்கணும். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் அப்படின்னு சரி விகித உணவை நம்ம பின்பற்ற வேண்டியது அவசியம். அதே போல சாப்பிடும் உணவுல எண்ணெய் குறைவான அளவுல பயன்படுத்தணும். இப்படி செஞ்சாலே போதும், நம்ம உடம்புல ஜீரண சக்தியை அதிகரிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல ஆரோக்கிய குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.